திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது 4ஆம் பத்தில் 2ஆம் திருவாய்மொழி. எம்பெருமானது பண்டைய நிலைகளில் இழிந்து நிற்கும் தலைமகளின் தன்மையைக் கண்டு தாய் இறங்கி கூறுதல். இது ஒரு தாய் பாசனம்னு வச்சுக்கலாம். இப்படி ஆரம்பிக்கிறது. பாலனாய் ஏழுலகுண்டு ஆலிலை அன்னவசம் செய்யும் அண்ணலார் அவரது திருவடிகளை அலங்கரிக்கும் தன்னந்துழாய் என்னே என் கொடி போன்ற பெண் மயங்கி இருக்கும். ஆட்சியர் தம்முடு விஷமங்கள் செய்து குரவை கூத்தில் இணைந்தவர் அவரது திருவடிகளை அலங்கரிக்கும் வாசம் மிகு துழாய் என்னே சூழ் வினையாட்டியேன் பாவை சொல்லும். வேத நன்மாலை பல கொண்டு தேவர்கள் மாமுனிவர் இறைஞ்ச நின்ன அவரது திருவடிகளை அலங்கரிக்கும் கோள் வினையாட்டியேன் அலங்கரிக்கும் துழாய் தன்னந்துழாய் என்னே கோள் வினையாட்டியேன் கோதை கூவும். சமயிகள் கோதில வன்புகழ் கொண்டு பல பலவாகச் சொல்லி பிதற்றும் பிரான் பரன் பாதங்களை அழகு செய்யும் பைம்பொன் துழாய் என்னே ஊழ்வினையேன் தடந்தோழி ஓதும். நப்பின்னை பொருட்டு ஏழ் எருதுகளை தழுவிச் செற்ற கோவலனார்குடக்கூத்தனார் தாளினை மேல் அணி தன்னந்துழாய் என்னே எந்தர் மாதர் நாளு நாள் நெய்கின்னது. மண்மடந்தை பொருட்டு ஏனமாய் ஆதியங்காலத்து அகலிடம் கீண்டவர் பாதங்கள் மேல் நணிந்த பைம்பொன் துழாய் என்னே எந்தன் மடந்தை ஓதுகின்ற பித்து எய்தினாள். மடந்தையை வண்கமலத் திருமாதினை தார் மார்பினில் வைத்தவர் தாளின் மேல் அணியப்பட்ட தன்னந்துழாய் மலர்கே.
அணியப்பட்ட தன்னந்துழாய். திருப்பி படிக்கிறேன். மண்மடந்தை பொருட்டு ஏனமாய் ஆதியங்காலத்து அகலிடம் கீண்டவர் பாதங்கள் மேல் அணிந்த பைம்பொன் துழாய் என்னே எந்தன் மடந்தை ஓதுகின்ற பித்து எய்தினாள். மடந்தையை வன்கமலத் திருமாதினை தார் மார்பினில் வைத்தவர் தாளின் மேல் அணியப்பட்ட தன்னந்துழாய் மலர்க்கே என் மடக்கொம்பு நைந்து போகும். கொம்பு போல் சீதை பொருட்டு இலங்கை நகர் அம்பு எய்தி உய்த்தவர் தாளினை மேல் அணியப்பட்ட வம்பவிழ் தன்னந்துழாய் மலர்க்கே இவள் ஆசை கொண்டாள். நங்கைமீர் இதற்கு நான் என் செய்கேன்? நங்கைமீர் நீரும் ஓர் பெண் பெற்று வளர்த்தீர். நான் பற்ற ஏழை இராப்பகல் சங்கு என்னும் சக்கரம் என்னும் துழாய் என்னும் இங்கனே சொல்லும் இவளைப் பற்றி எங்கனே சொல்லுகேன் என் செய்கேன்? நங்கைமீர் என் செய்கேன்? என்னுடை பேதை என் கோமளம் என் சொல்லும் என் வசமும் அல்லள். கண்ணன் கழல் துழாய் தன்மார்பகத்துக்கு என்ன மெலியும். இவ்வாறாக முடிக்கிறார் நான்காம் பத்தில் இரண்டாம் திருவாய்மொழி நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.